சொந்த நாட்டிலேயே அகதி மாதிரி இருக்குமா இல்லையா? சொந்த நாட்டுல நம்ம அகதி மாதிரி இருக்கும்.
இவ யாரு சுண்டைக்கா பையன்?
பொட்டு வைக்க பிரச்சனை, சாமி கும்பிட பிரச்சனை. என் கூட வர்ற என் சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்க போறேன்.
போய் தொலை. போய் தொலையா?
கடை வீதிக்கு போகும்போது அவன் வச்சிருந்த பொட்டை அழிச்சிட்டான். ஏன்டான்னு கேக்குறேன். இல்ல எல்லாரும் பாப்பாங்க, தப்பா தப்பா நினைச்சிட்டாங்க.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
நடுநிலை நக்கி நம்ம சமூகத்துல மிகப்பெரிய ஆபத்து நடுநிலை நக்கிறவன் தான்.
இவனுங்களை இப்படியே விட்டக்கூடாது. இவனுங்க திருந்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
இவன் சேர்ந்த சாதியாவும் பிரிப்பான். இப்ப எனக்கு 2 பேர் வச்சிருக்கான். சாமி கும்பிடுறதுனால என்ன சங்கின்ட்டான்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
சந்தோஷம். உங்க ஊர்ல நான் இணைஞ்சு பயணிக்கிறப்ப என்ன திட்டத்துக்கு வார்த்தைகளை தேடுறான்.
அவரு கொஞ்சம் மென்டல். நீங்க போங்க, போங்கம்மா.
மெண்டலா?
சாதி வெறியங்கிறான். சந்தோஷம். அப்ப நான் சங்கி. இதை நீ 100 முறை சொன்னாலும் நான் இந்திய கலாச்சாரப்படி நீ சங்கி என்று சொல்வதில் நான் மாறுதட்டிக் கொள்கிறேன். நான் சங்கி. சந்தோஷம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இரண்டாவது மனைவி சுசிலாவுடன் 50வது திருமண நாள் விழா கொண்டாடிய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வெக்கமா இல்ல?
பாமக நிறுவனர் ராமதாஸ் சுசிலா என்பவரை 1975 மணந்தார்.
நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன், உன் கெட்ட கெட்டுக்கு 3 பொண்டாட்டியாடா? 3 பொண்டாட்டியா? கேட்க கூடாது, கேட்க கூடாது.
முன்னதாக ராமதாசுக்கும் அவரது முதல் மனைவி சரஸ்வதிக்கும் 3 பிள்ளைகள். அன்புமணி ராமதாஸ் உட்பட கவிதா, காந்திமதி என 2 மகள்களும் உள்ளனர்.
என் வாயால உன்னை எப்படி அப்பான்னு கூப்பிடுவேன்? எப்படி கூப்பிடுவேன்? என் மூஞ்சில முழிக்காரா?
கடந்த சில நாட்களுக்கு முன் ராமதாஸ் தன்னுடைய முதல் மனைவி சரஸ்வதி அம்மாளுடன் 60வது திருமண நாளை ஜூன் 24 அன்று கொண்டாடினார்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
முதல்ல அவரே சொல்லுவாரு, நீங்க போய் சின்னம்மா போய் பார்த்துட்டு வா. சுசிலா ஆமா, அம்மான்னு தான் சொல்லுவார், சின்னம்மா தான் சொல்லுவாரு.
இந்த வார்த்தைகள் தான் பயன்படுத்துவார்.
அவங்களும் அதே மாதிரி.
அவங்களுக்கு குடும்பம், அவங்களுக்கு குழந்தைகள்லாம்
இல்ல, அவர் தான் பயங்கரமான ஆளுச்சு ராமதாஸ். கல்யாணம் பண்ணும்போது உடனே ஆபரேஷன் பண்ணிட்டாரு, குடும்ப கட்டுப்பாடு, அதனால குழந்தை இல்லை. இன்னைக்கு சரஸ்வதி கொடுக்குற அளவுக்கு வந்து எனக்கு வந்து நீங்க மரியாதை கொடுக்கலையே அப்படின்ற ஒரு கோபம். இப்ப நானே வெளியில வரேன்ற
ஜிம்பிடி தலையன் வந்தல இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
அவன் கிடக்குறான் எடுபட்ட பையன்.
இவங்க எல்லாம் ஒண்ணுதான் சார். இப்ப வந்து நாடகம் ஆடுறாங்க. அமித்ஷாவுக்கு அடிமை அன்புமணி, ஓகேங்களா? ராமதாஸ் வந்து அந்த சுசீலாவுக்கு அடிமை.
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
இந்த பதவி பாமக வாங்கணும்னா சுசீலாவுக்கு கப்பம் கட்டிட்டு அவங்க காசு கொடுத்துட்ட பிறகு ஓகே இவங்களுக்கு பதவி போடுனா தான் ராமதாஸ் போடுவார்.
அசிங்கமா போச்சு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.